வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அஸ்ட்ராஜர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் ஜோதிட ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி அதாவது அறிவியல் சார்ந்த வேத ஜோதிடம் வந்து எப்படி செயல்படுகிறது நாம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் பொறுத்து எப்படி நம்மளுடைய போன ஜென்ம பூவ புண்ணிய கர்மா வந்து இந்த வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்குதுங்கிறதுக்கு கடவுளாகிய பரம்பொருள் வந்து எப்படி வந்து ஒளி தத்துவம் மூலமாக நம்ம அவரோட கர்மாவை செயல்படுத்துறாருங்கிறது நம்ம துல்லியமாக எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல எந்த டாபிக் பார்க்குறோன்னா உங்கள் திருமணம் எத்தகைய திருமணம் அதாவது காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படின்னு அப்புறம் இன்னொரு கேள்வி வரும் சார் காதல் திருமணம்னா என்ன சார் அது கலப்பு திருமணமா சார் இன்ட்ரேஸ்டாக சார் அது சேம் கேஸ்டா சார் அப்புறம் அப்படி இன்னொன்று கேள்வி வரும் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு நம்மளால செய்ய முடியுமா அல்லது அப்படி செய்யாமல் கொஞ்சம் தெரியாமல் கஷ்டப்பட்டு போராடி பண்ணக்கூடிய ஒரு திருமணமாக இருக்குமா அல்லது ஒரு அருமையான பெற்றோர்களோட அங்கீகாரம் போல ஒரு அரவணைப்போட நடக்கக்கூடிய ஒரு காதல் திருமணமாக இருக்க போகுதா அதாவது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் சொல்றாங்க பாத்தீங்களா அது மாதிரி இருக்க போகுதா அல்லது சார் இதுக்கு காதலே இல்லை சார் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பியூர்லி இது வந்து ரெஃபரன்ஸ்ல ஒரு அரேஞ்ச் மேரேஜ் கான்செப்ட்ல தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா உங்க ஜாதத்துல அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்க ஜாதகத்தை வச்சு நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ தட் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் லைக் புடிச்சிருந்தா லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா முதல் எடுத்து உங்க ஜாதகத்துல பொழுது லக்னம் தான் முதல் வீடு தெரியும் லான்னு போட்டிருக்கும் அந்த லக்னம் தான் முதல் வீடு அதை வச்சு தான் உங்களுடைய லக்னம் இரண்டாம் குடும்ப குடும்பஸ்தானம் மூன்றாம் வீடுங்கிற தைரிய வீரியஸ்தானம் அப்படியே போய் பன்னெண்டாம் வீடுங்கிற அயன பெரிய ஸ்தானம்னு நம்ம சொல்றோம் அதுல ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஏழாம் இடமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து வேலை விஷயமாவோ தொழில் விஷயமாவோ குடும்ப விஷயமாவோ பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷனல்ல நீங்கள் யார் யாரோட உங்க வாழ்க்கையை பங்கிட்டுக்க போறீங்க யாரோட தொடர்புல நீங்க இருக்க போறீங்க யாரோ டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க மீட் பண்ண போறீங்க யாரோட லாங் டேர்ம் கமிட்மெண்டோட வாழ போறீங்க அது எத்தகைய ஒரு பர்சன் அவங்க அப்படிங்கறது காட்டக்கூடிய ஒரு பாவம் தான் ஏழாம் வீடு அந்த ஏழாம் வீட்ல வந்து பாவ கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி செவ்வாய் ராகு கேது இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து நமக்கு வந்து ஒரு அந்நிய திருமணம் இது வரைக்கும் நமக்கு சொசைட்டில நம்ம சர்க்கிள் இல்லாம ஒரு அந்நியரா வேற ஒரு சர்க்கிள் வேற ஒரு ரிலீஜன் வேற ஒரு காஸ்ட் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் பட் அதுல நிறைய விதிகள் இருக்கு நல்லா செக் பண்ணிட்டு தான் நம்ம துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும் ஏழாம் வீடுங்கிறது நம்ம இம்பார்ட்டன்ட்டுங்க ஏழாம் வீட்டோட அதிபதி எப்படி இருக்காருங்கிறது நம்ம இம்பார்ட்டன்ட்டு அப்புறம் சுக்கரங்கிற ஒரு கிரகம் தான் பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை தம்பத்திய சுகம் காதல் திருமணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கரன் அந்த சுக்கரனுங்கிறது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு நட்போடு இருக்கா பகையோட இருக்கா நீச்சமா இருக்கா உச்சமா இருக்கா ராகு கேது என்று சொல்லப்படுகிற அந்நியரை கொடுக்கக்கூடிய அந்நியர் சகவாசத்தை கொடுக்கக்கூடியவரோட சேர்ந்துருக்கா அல்லது சனி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய பாவகிரகமாகிய சனி செவ்வாயோட அமைப்புல இருக்கா அப்படிங்கறதெல்லாம் வைத்துதான் நீங்க வந்து உங்களுடைய திருமணம் வந்து காதல் திருமணமா அந்த காதல் திருமணமா இருந்தா இன்டர் அது இன்டர் காஸ்டா இருந்ததுன்னா எத்தகைய இன்டர் காஸ்ட் நம்ம வேற ரேஸ் கண்ட்ரி விட்டு கண்ட்ரி கல்யாணம் பண்ற மாதிரியா அல்லது ரிலீஜன் விட்டு ரிலீஜன் கல்யாணம் பண்ற மாதிரியா அல்லது எங்களுடைய ஓனர் ஒரு சப்காஸ்ட் மாறுது சார்ங்கிற மாதிரியாங்கிறது அந்த பாவத்தோட படிநிலை வைத்து நம்ம கிளியரா நம்ம சொல்ல முடியும் நம்மளுடைய பதினெட்டு வருஷ ஜோதிட ஆராய்ச்சியிலையும் கன்சல்டிங்ல ப்ராக்டிஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் ஜாதகம் பார்த்துருக்கோம் ஸோ அதுல வரக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம சொல்ல முடியும் இதுல ஒரு நிறைய ஒரு ஒரு நடைமுறையில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது களத்தில் தோஷம்னு சொல்லிடுறாங்க பழமையில வந்த ஒரு ஜோதிடர்களா இருக்கட்டும் எந்த விதத்துலயும் பயங்கரம் லேட்டஸ்டான ஒரு ரிசர்ச்ல இன் இன்வால்வ் ஆகாம பழைய கருத்துக்களே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட கருத்து என்னன்னா ஏழாம் இடம் பாவத்தும் பார்த்தா கலத்தர தோஷம் திருமண தடை பிரச்சனை அதே மாதிரி ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாயோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய தான் கல்யாணம் பண்ணணும் ஆனதான் கல்யாணம் பண்ணணுங்கிறது மிகவும் தவறான கருத்து இது வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜா ஓன் சர்க்கிள்ல பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் ஓன் உறவுகளை பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் ஒரு அந்நிய உறவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் தோஷங்கள் கிடையாதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல சுக்கரன் வந்து ராகுசாரம் என்று சொல்லப்படுகிற திருவாதிரை சதயம் அந்த மாதிரி ராகுவின் நட்சத்திரத்துல பொழுதும் கேது நட்சத்திரமாகிய மகம் அஸ்வினி மூல நட்சத்திர இருக்கும்போது அந்த அந்நியர் இதே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல என்னதான் சுக்கரன் இது மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் ஏழாம் வீடு குரு பௌர்ணமி சந்திரன் சுக்கரன் புதன்கிற ஒரு சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருந்தாலும் பாவகிரகம் என்று சொல்லப்படுகிற சனி செவ்வாயு கேது தாக்கத்தில் இருந்தாலும் தசா புக்திகள் கண்டிப்பா பார்க்கணும் தசாபுக்திகள் வந்து எப்படி இந்த ராகு கேது தசைகள் வந்ததுன்னா அந்நியர் அவட வாழக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி ஒரு ஜாதகத்துல அமைப்பு இருக்கும் பொழுது ஒண்ணுமே டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணி அன்னிய ஒரு சூழ்நிலையில் வாழ போறாங்கன்ட்டு அது மாதிரி பல ஃபேக்டர்ஸ் பார்க்கணும் இதெல்லாம் தசாபுக்திகள் தான் நம்ம ஒன்று டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ண முடியும் சோ அந்த திருமணம் நல்லா இருக்க போதா அல்லது அந்த திருமணம் பேட் ஆக போதா போய் ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனையாக போதா அப்படிங்கிறதையும் நம்ம தசாபுக்திகள் வச்சு மற்ற அம்சம் வச்சு பார்க்கலாம் அதே சமயத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தால் சுபகிரகத்தின் தாக்கம் ஏழாம் இடத்துக்கும் சுக்கரன் எந்த விதத்திலையும் சனி செவ்வாய் இதோட சம்மதம் இல்லாமலும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு அமைப்பு கொடுக்குதுங்க சரி காதல் திருமணம் ஆகும் பட்சத்தில் அப்பா அம்மாவோட சம்மதம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் என்று சொல்லப்படுகிற கிரகம் தான் உங்க ஜாதகத்துல உங்களுடைய பித்ருக்காரகன் என்று சொல்லப்படுகிற உங்க அப்பாவை குறிக்கக்கூடிய தகப்பனார் வழியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அதே சமயத்துல ஒன்பதாம் பாவம் பாவம் அடிப்படையில் ஒன்பதாம் பாவம் தான் வந்து அப்பாவை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவம் சூரியன் எப்படி இருக்குது சிம்மம்ங்கிற அப்பா பாவத்தை குறிக்கக்கூடிய சிம்மம் எப்படி இருக்கு பாவ கிரகத்தின் தாக்கத்துல இருக்கா அது நம்ம ஜாதக கொஞ்சம் சப்போர்ட்டோ சுபகிரகத்தின் தாக்கத்திலயும் ஆட்சி உச்சத்தோட நல்ல இடத்துல இருக்காங்களா சந்திரன் என்று சொல்லப்படுகிற மாதா நாலாம் இடத்தோட உயிர்காரத்துவம் ஆகிய ஸ்தானமும் எந்த அளவுக்கு இருக்கு பலம் சுபகிர சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது நல்லது சந்திரனே ஒரு பௌர்ணமி சந்திரனா இருக்கும் பொழுது நமக்கு ஒத்து போற மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணாலும் நம்ம என்னதான் தவறு செய்தாலும் நம்மளை விட்டுக் கொடுக்காத ஒரு அம்மாவாக இருப்பாங்க சந்திரனே பாத்தீங்கன்னா சனி தாக்கத்துல தாக்கத்திலிருந்து கொஞ்சம் நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா அது சரி வராது அதே சமயத்தில் கடகன் கடகத்தின் வீடாகிய சந்திரனின் வீடாகிய கடகம் வந்து சரியில்லை கடகத்திலேயே சனி செவ்வாய் இருக்கிறது வந்து அம்மா விஷயத்துக்கு சரியில்லை அம்மா வந்து சாதகளுக்கு சப்போர்ட்டா இருப்பான்னு சொல்ல முடியாது ஸோ அப்படி இருக்கக்கூடிய சந்திரன் சூரியன் ஒன்பதாம் பாவம் நாலாம் பாவம் கடகம் சிம்மம் இது மாதிரி பல விஷயங்களை பார்த்து அது வந்து தந்தையார் பெற்றோர் தாயாரோட அரவணைப்போட நடக்கக்கூடிய காதல் திருமணமா ஃபியூச்சர் இப்படி இருக்குங்கிறது எல்லாம் தீர ஆராய்ந்து நம்ம சொல்லலாம் ஒன் வேர்ட் ஆன்சர் கிடையாது இல்லைங்க ஸோ எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி மூணு நாலு ஃபேக்டர்லாம் பார்த்து தான் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஜாதகம் ஜோஷியங்கிறது எதுவுமே இந்த இடத்துல இது இருந்தா ஆன்சர்னு சொல்ல முடியாது ஏன்னா பன்னெண்டு கட்டங்கள் இருக்கு பன்னெண்டு ராசிகள் இருக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு ஒன்பது கிரகங்கள் இருக்கு எல்லாத்தையுமே நாம ஒரு கலப்பா கம்ப்யூட்டேஷன்ஸ் அண்ட் பர்மட்டேஷன்ஸா பார்த்து ஒன்னொன்னுலயும் எப்படி இருந்தா எப்படிங்கிறது நம்ம அனுபவத்தை யூஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி நான் அதுக்கு வேணுங்கிற ஒர்க்கை நம்ம ஸ்பெண்ட் பண்ணி டைமை ஸ்பெண்ட் பண்ணி துல்லியமாக நம்ம பார்க்கும்பொழுது தான் துல்லியமான பலன்கள் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்து வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு திருமணஸ்தானம் எப்படி அமையுதுங்கிற விஷயத்துக்கு என்னென்ன பார்க்கணுங்கிறது ஓரளவுக்கு பார்க்கலாம் ஒன்றுமே டீப்பாக போனால் இன்னும் லாங்காக போகும் உங்களுக்கு வந்து போரிங்காக இருக்குங்கிறதுக்காக தான் ஒரு ஷார்ட் சம்மரியாக உங்களுக்கு சொல்கிறேன் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள் உங்கள் ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸ் போடுங்க மீண்டும் மற்ற ஒரு காணொலியை சந்திப்போம் நன்றி வணக்கம்